ஓம் சப்ஸ்ராய போற்றி, ஓம் சப்ஸ்ராய போற்றி.
யூடியூப் சாமி ஒருத்தர் இருக்காரு, ரொம்ப ஃபேமஸான சாமி. அவரை போய் பார்த்தா சரியாயிடும்.
சீக்கிரமா வா, அவசரமா ஒருத்தராண்ட உன்னை கூட்டும் போறேன், வா போலாம். அங்கதான் இருக்கிறாரு அந்த சாமியாரு. ஓம் சப்ஸ்ராய போற்றி, ஓம் சப்ஸ்ராய. எப்படி மறைஞ்சு மறைஞ்சு தோன்றாருன்னு, அவர் தான் யூடியூப் சாமியாரு. பார்த்தல்ல,
ஏன்பா இங்க கூட்டின்னு வந்த?
நம்மளுக்கு லைக்கும் போகல வியூஸும் போகல, அதான் சாமியார் கிட்ட அருள்வாக்கு வாங்கலான்னு கூட்டின்னு வந்தான்.
ஆமாம்பா, பயமா இருக்கு.
வா அவரண்டா போலாம் வா. ஓம் சப்ஸ்ராய போற்றி, ஓம் சப்ஸ்ராய போற்றி. ஐயா சாமிஜி, என்ன வேண்டும் மகனே? என் சேனலுக்கு லைக்கும் வரல சப்ஸ்கிரைபும் வரல, நீங்க தான் நல்லா அருள்வாக்கு தரணும் ஐயா. ஓம் சப்ஸ்ராய போற்றி, ஓம் சப்ஸ்ராய போற்றி, ஓம் சப்ஸ்ராய போற்றி, ஓம் சப்ஸ்ராய போற்றி. இந்த மரம் வளர்வது போன்றே உங்க சேனலும் படிப்படியாக வளர்ந்து கொண்டே செல்லும். நான் சொல்லுவதை உங்கள் வீடு வரைக்கும் சொல்லிக் கொண்டு போங்கள். ஓம் சப்ஸ்ராய போற்றி என்று சொல்லிக்கொண்டே போங்கள், உங்கள் சேனலும் வளர்ந்து கொண்டே போகும். ஓம் சப்ஸ்ராய சப்ஸ்ராய போற்றி, ஓம் சப்ஸ்ராய போற்றி, ஓம் சப்ஸ்ராய போற்றி, ஓம் சப்ஸ்ராய போற்றி.
ஓம் சப்ராய போற்றி, ஓம் சப்ராய போற்றி, ஓம் சப்ராய போற்றி.
மக்களே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.